Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கள் அக்கா குட்டீஸ் எல்லாமே summer லீவுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னல, அதோட ஃபஸ்ட் டே vlog தான் இது. மொத மொத அக்ஷிதா தன்ஷிதா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சர்வா கூட அவனோட டாய்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு டே ஃபுல்லாகவே எப்படி போச்சு அப்படின்னு பார்க்கலாம்.
ஆளுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுட்டு உட்காந்தாச்சா? அக்ஷிதாமணி வாட்டர் பாட்டிலு அவனும் பக்கத்துல, எப்பா எல்லாம் பக்கத்துல வச்சாச்சே.
இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு 1 வீக் சர்வா மட்டும் எங்கள் வீட்டில் வந்து இருந்தான். அப்போது அவனுக்கு வந்துட்டு தனியாக சாப்பிட போர் அடிக்கும், நான் தான் ஊட்டி விட்டுட்டு இருப்பேன். அக்காங்கெல்லாம் வந்ததுமே அவனுக்கு கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ஆள் வந்துட்டாங்க. நல்லா ஜாலியாக அவனாவே அள்ளி சாப்பிட்டுட்டு இருந்தான்.
தன்சிதா தன்சிதா செஞ்சு காமிமா. அக்ஷிதா செய்யி. ஆ ஆ சர்வா செய்யி. கையை மட்டும் லைட்டாக பிடிக்க வரல என்னம்மா. சரி, அடுத்த போஸ், அடுத்த போஸ்.
அக்கா சித்தே இங்க பாரு, நான் இப்படி நிக்கேன்.
ம் ம் காலு செவுரை தொடாமல் இல்லை. தன்சிதா கால் அட்ன கால் போட்டிருக்கா. காலை இருந்தால் அக்ஷிதா மாதிரி வை.
எப்படி?
ஆ ஆ அப்படி வை.
இப்படியா?
ஆ அக்ஷிதா மாதிரி வையா. அப்படிதான் நிற்க முடியலன்னே.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சரி வாங்க எல்லாரும் இந்த மாதிரி யோகா போஸ்ட்ல நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஃபன் ஆக்டிவிட்டிலாம் கொடுத்துட்டு இருந்தோம்.
காலை ஒட்டி தான் இருக்கணும். அப்படிதான் தன்சிதா வச்சுட்டா வச்சுட்டா. ஆ சர்வா சூப்பராக செய்கிறானே. கையை வச்சு பிடி. காலை கையை தரையில் வைக்கக்கூடாது. சர்வா கையை வச்சு பிடி. காலை தூக்குங்க.
மம்மி
சர்வா செய்யுமா? ம் ம்
நெக்ஸ்ட் ஐடியா இருக்கு. நம்ம ஓடி ஜம்ப் பண்ணி இப்படி
இன்னொரு பண்ணி காமி. காலெல்லாம் நீட்டு நீட்டு. ஆ ஆ ஆ. சரி, அடுத்த போஸ். போஸு இந்த இருக்கு. ம் இந்த அக்கா நிற்காங்க பாரு.
எந்தக்கா? ஃபர்ஸ்ட் இப்படி
கொஞ்சம் பின்னாடி தள்ளி போங்க, பின்னாடி தள்ளி போங்க எல்லாரும். பின்னாடி அம்மா விழுந்து கிடக்கும்.
அம்மா செய்றேன்.
நான் காமிச்ச மாதிரியே இல்லையே.
இப்படி சடன் சடன் இப்படி.
இந்த அக்காவை பாரு எப்படி நிற்காங்கன்னு. அக்ஷமணி கரெக்டாக நின்றுட்டான்னு நினைக்கிறேன். இவன் என்ன பண்ணுறான்?
சரி, அடுத்த போ.
இதா?
ஆமாம்.
அந்த மாதிரியா? என்ன பண்ணலாம்? அக்கா விளையாடவா?
நீ வா, எக்ஸசைஸ் பண்ற அதே மாதிரி பண்ணு.
அக்கா மாதிரி எக்ஸசைஸ் பண்ணு.
அக்கா
ஆ, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
சித்தே.
நீ அக்கா மாதிரி செய், அப்பதான் விளையாட வருவா.
சித்தே.
ம், சூப்பர்.
அப்படி செய்யக்கூடாது.
எப்போ எப்படி செய்யணும்? எப்போ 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 என்ன என்ன நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கான்? இது என்ன எக்ஸசைஸ்? இது பேர் என்னது?
இப்படி இப்படி படுத்து குளத்துல இப்படி படுத்துட்டு இப்படி தானே பண்ணுவாங்க. இப்படி பண்ணி
நீச்சல் அடிக்க
ஆ ஆ ஆ சர்வாவை பார்த்து எல்லாரும் எக்ஸசைஸ் பண்ணுங்கம்மா.
அப்படி பண்றாங்க.
நீச்சல் அடி, நீச்சல் நீச்சல் அடி.
சர்வாவை பார்த்து எக்ஸசைஸ் பண்ணுங்க.
ஆ, பண்ணு பண்ணு, தர பண்ணு.
எம்.
எப்பா தலையில ஊத்தியா? ஏன் எவ்வளோ அழகா செய்கிறான். நீங்களே எக்ஸசைஸ் செய்றீங்களே. ஆ, அப்புறம் அப்புறம் வேற என்னது?
செய் செய்.
ஆ, சே, ஆ, யாருமா சொல்லி கொடுத்தா?
எந்திக்க முடியல.
எவ்வளோ அழகா பண்றான். நீங்களும் செல்ல பார்த்து பண்ணுங்க.
அங்க பாரு, அக்ஷிதா சூப்பரா பண்ணிட்டாளே.
உங்க அம்மா சித்தி சித்தி காலிச்சு மூக்கு தட்டணும்.
ஆ. ம். ம், இவன் தன்சா செய்யலான்னு பார்ப்போம். ஆ, சூப்பர்.
ஆமா.
அவன் எப்படி தொடுறான் பாரு, காலை வச்சு. வேற கையை வச்சு மூக்க தொடணுமா? அதுவும் செஞ்சிருவான்.
மூக்குக்குள்ள கால்ல வராத, மூக்குக்குள்ள விட்டுறாத.
இந்த சர்வ அழகா செய்யறானே.
இப்படி இல்ல, இப்படி.
எப்பா எப்பா, அங்க பாருங்க. எவ்வளோ அழகா செய்யறான் சர்வா.
ம்.
சித்தி, நான் பாபா கை இப்படி வச்சு பண்ணலாம்.
ஆ. ஆ, அப்போ எப்படி வைக்கணும்?
இப்படி தானே?
ஆ, அக்ஷிதா மாதிரி பண்ணுங்க, அக்ஷிதா மாதிரி.
எனக்கு வராது அப்படின்னா.
டபக்குன்னு கொஞ்சம் மூஞ்சி நசுங்கிறாங்க, மூஞ்சி நசுங்கி பிஞ்சிடாம.
ரெடி ஸ்டெடி கோ. அவ ஒரு கையை வச்சு எப்படி செய்யலாம்? இழு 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 இழு. ஐயோ, ஒத்த கையிட்ட இழுத்துட்டாளே. ரெடி ஸ்டெடி கோ. இழு இழு இழு. தன்சு தான். இழு இழு இழு. ஆ, ரெடி ஸ்டெடி கோ. இழு இழு இழு. ரெண்டு கை
எங்கள் வீட்டில் வந்து குட்டீஸுக்கு ரொம்பலாம் மொபைல் ஃபோனோ டிவியோ எதுவுமே போட்டு வைக்கிறது கிடையாது.
ரெண்டு கை இழு இழு.
ரொம்ப ரேராக தான் ஃபோன் வந்து கையில் கொடுக்கறது.
ஐயோ, போதும் போதும் போதும், விடு விடு.
அது வரைக்கும் டிவி கொஞ்சம் பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
ஸ்டாப். சரி, மறுபடி தள்ளி விட்டுட்டாலம்மா. ஸ்டாப். இந்த அன்சிதாமணி தான். அவ சர்வா இடையில கிடந்தனால அவளால் டக்குன்னு எடுக்க முடியல. சரி, மறுபடி ஸ்டாப்.
மார்னிங் சாப்பிட்டுட்டு வீட்டிலேருந்து டிவி பார்த்துட்டு நல்லா இன்டோர் கேம்ஸ், யோகா போஸ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங்காக வாசல் கூட்டி தொளிக்கிற வேலைக்கு வந்தாச்சு. அப்பையும் அவங்க என் பின்னாடியே சுற்றிட்டே வருவாங்க.
சர்வா இங்கே வாம்மா. அடிக்க தெரியலையோம்மா.
ஆளுக்கு ஒரு வேலையாக பிரித்து கொடுத்துட்டு அவங்க கூட அப்படியே விளையாண்டுட்டு வேலையும் முடிச்சுட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு இருப்போம்.
கொஞ்ச நேரம் தம்பி கூட விளையாண்டுட்டு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம்னு கொஞ்சம் இருட்டுன்னு.
இப்போ வெயில் டைமுங்கிறனால ஈவினிங் ஒரு 5:30க்கு மேலே தான் வீட்டை விட்டு வெளியிலே வர்றது.
சர்வா
அது வரைக்கும் குட்டீஸை வீட்டுக்குள்ளே வச்சு ஏதாவது ஒரு விளையாட்டு காமிச்சிட்டு நேரத்தை ஓட்டிடுறது.
வந்தா இந்தா இந்தா
ஏதாவது ஃபோனில் பார்த்து கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு 4-5 குட்டீஸ் இருந்தாங்கன்னா நல்லா விளையாடலாம். அந்த மாதிரி கேம்ஸ் தான் நிறைய இருக்குது.
அடி அடி அக்காவை தொட சொல்லு.
3 பேரை வச்சுட்டு என்ன விளையாடுனே தெரியல. அப்பப்போ சடனாக ஏதாவது ஒன்று தோணும், அல்லது அவங்களாவே கூட ஏதாவது ஒரு கேம் யோசிச்சு சொல்லுவாங்க, இந்த மாதிரி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக உள்ள ட்ரெண்டிங் கேம் என்னன்னா, வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பொருளை வந்து ஹைட் பண்ணி வச்சுட்டு கண்டுபிடிக்கிறது. அப்புறமா ஹைட் அண்ட் சீக் வீட்டுக்குள்ளே இருந்து விளையாடுவோம். அதெல்லாமே வீடியோ அவ்வளோவா எடுக்கலை. அப்புறமா வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ஒரு வேர்டு எங்கேயாவது எழுதியிருக்கும்ல, கேலண்டர்ல அல்லது டிவியில, ஃப்ரிட்ஜில், அந்த மாதிரி எழுதியிருக்கிற வேர்டை வந்து சொல்லிட்டு அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
என்ன தண்ணி கலரே மாறிட்டு.
மறுபடியும் கலர்ஸ், ஏதாவது ஒரு கலரை சொல்லிட்டு அந்த கலர்ல உள்ள திங்ஸை போய் தொடணும், அந்த மாதிரிலாம் சொல்லி விளையாண்டுட்டு இருப்போம்.
ம் ம் க்ரீனே எல்லாத்துக்கும் கொடு. 2-3 க்ரீன் கொடு. அக்ஷிதாக்கா எவ்வளோ அழகா எல்லாத்துக்கும் ரெட்டாக கொடுக்குறா பாரு. அவள் ஸ்ட்ராபெரி செய்ய போகிறாங்க, ரெட்டாக கொடுக்குறா. ம் என்னம்மா
ஈவினிங் கேம்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 7 to 8க்குள்ள அவங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிரும்.
நீ செஞ்சிருக்கிறத பார்ப்போம்.
மற்ற ஏதாவது இன்டோர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும்.
எல்லோ கலர் எங்கே?
அதுக்காக இன்னைக்கு நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறது பிஸ்தா ஷெல்ல பெயிண்ட் பண்ணுறது.
அங்கே தூக்கி வச்சிட்டியா? ஆ ஆ
ஸோ 3 பேரும் பெயிண்ட் பண்ணுறதுக்கு உட்காந்துட்டாங்க.
அதெல்லாம் நீ தானே அதை வச்சு அடிச்சுட்டு இருந்த.
இதோட டீட்டெயில் வீடியோ வந்து நம்மளோட சுஜய் கிராஃப்ட் சேனலில் அப்லோட் பண்ணலாம்.
ஆ, அங்கேயே உட்காந்துக்கோ. ம் சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.